வரவேற்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் இணைந்திருப்பது மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஆம், பெனி பிரைம் மினிஸ்ட்ரி சார்பாக லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகள் எடுத்து வந்து விதைக்க ஆயத்தமாய் வந்திருக்கிறார். அவரை பரிசுத்தாவியானவர் தாமே வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. புறப்படுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வேளையிலிருந்து ஊழியரிடம் ஒப்படைப்போம், வரவேற்போம். Praise the Lord, pastor.
Praise the Lord.
ஆமேன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் பாஸ்டர், வழி நடத்துங்கள். ஆமேன். God bless you.
ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், நமக்காக எல்லாவற்றையும் யாவற்றையும் செய்து முடித்தார். அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. ஆகவே இதை நாங்கள் விசுவாசிப்போமானால் எந்த சூழ்நிலையும் தேவனுடைய மகிமையை காண்போம். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தை உயிர்ப்பிக்கிற வார்த்தையா இருக்கிறது. அந்த வார்த்தை தேவனாக இருக்கிறது. அது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்து நமக்கு வருகிறது. ஆகவே எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற, உருவாக்குகிற, விடுதலை ஆக்குகிற, உயிர்ப்பிக்கிற இந்த வார்த்தைக்காய் நன்றி. இன்றைய நாளிலே ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கிறதற்காய் நன்றி, விடுதலை ஆக்குறதற்காய் நன்றி, மகிமையிலிருந்து மகிமை அடைய செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமென். பிரியமானவர்களே, எடுப்போம், வாசிப்போம். யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆகவே பிரியமானவர்களை கவனியுங்கள். சத்தியத்தை நாங்கள் பேசும் பொழுது அல்லது தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பேசும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலோ மற்றவருடைய வாழ்க்கையிலோ அந்த வார்த்தை மாற்ற முடியாததாய், அழிக்க முடியாததாய், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆமென். ஆகவே அந்த வார்த்தை எப்படி தேவனுக்கு வல்லமை இருக்கிறதோ, எப்படி தேவனால் எல்லாவற்றையும் உருவாக்க முடிகிறதோ, எப்படி தேவனால் எல்லாவற்றுக்கும் உயிர் கொடுக்க முடிகிறதோ, அதே போலத்தான் அந்த வார்த்தை தேவனாக இருக்கிறது. ஆமேன். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். வார்த்தையாகிய தேவன், வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. சகலமும் வார்த்தை மூலமாய் உண்டாயிற்று. அப்ப எங்களுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தையை நமக்குள்ளே கொண்டு வந்தால், இந்த வார்த்தையை தியானித்தால், இந்த வார்த்தையை விசுவாசித்து பேசினால் எல்லாமே உருவாக்கப்படும். என்னெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில இல்லை என்று நினைக்கிறோமோ, குறைவென்று நினைக்கிறோமோ, பற்றாக்குறை என்று நினைக்கிறோமோ, அது சமாதானமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், ஆஹ் விடுதலையா இருக்கட்டும், எதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே தடைகளும் தாமதங்களுமா இருக்கிறதோ அந்த இடத்திலே இந்த வார்த்தை சகலத்தையும் உருவாக்குறதாய் செய்து முடிக்கிறதாய் இருக்கிறது. ஆமேன். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதெல்லாம் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை. இந்த வார்த்தையினால் அல்லாமல் எதுவும் உண்டாகவில்லை. ஆகவேதான் தேவ வார்த்தையை பேசும் பொழுது எல்லாம் உருவாக்கப்படும். எங்களுடைய வாழ்க்கையிலே, சரீரத்திலே, சிந்தையிலே எல்லாமே உருவாக்கப்படும். ஆமேன். இல்லை என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது எப்படி வரும் என்று நினைக்க வேண்டிய அவ- அவசியம் இல்லை, எப்படி நடக்கும் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த வார்த்தை எல்லாவற்றையும் உருவாக்குற வார்த்தையாய் இருக்கிறது. ஆமேன். அவராலே அல்லாமல், அந்த வார்த்தையினால் அல்லாமல் ஒன்றும் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. ஆமேன். இந்த வார்த்தை எப்படியா இருக்கிறது? ஜீவனா இருக்கிறது. நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த வார்த்தையை பேசும் பொழுது அங்கே ஜீவன் உண்டாகிறது, உயிர்த்தெழுதல் உண்டாகிறது உண்டாகிறது. ஏனென்றால் இது எங்களுடைய சுய வார்த்தை அல்ல, இது அவருடைய வார்த்தை, அவராய் இருக்கிற வார்த்தை, அவராக கிரியை செய்கிற வார்த்தை. ஆமென். ஆகவேதான் வசனத்துக்கு நாம் மறுபடியும் மறுபடியும் எல்லாரிடத்திலும் கேட்டுக்கொள்வது, வசனத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுங்கள். வசனத்துக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறது, தேவனோடு இருந்தது, தேவனாய் இருந்தது. ஆமென். எல்லாவற்றையும் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. ஆமென். ஆகவேதான் தேவ வசனத்துக்கு நாங்கள் மிக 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 முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, எங்களுடைய சிந்தனையிலும் சரி, நாங்கள் தியானிக்க வேண்டியது அவருடைய வார்த்தை. எவ்வளவுக்கு அதிகமாக அவருடைய வார்த்தையை தியானிக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்முடைய சரீரங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறது, எங்களுடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஆத்துமா என்றால் சிந்தை, ஆள் சிந்தை, மேல் சிந்தை அல்லது இருதயம் என்றெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோம் அல்லவா? அதுதான் ஆத்துமா. ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகிறது, மறுரூபமாக்கப்படுகிறது, புதுப்பிக்கப்படுகிறது. ஆமென். ஆகவேதான் வசனத்துக்கு மிக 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 முக்கியத்துவம் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க வேண்டும். அனுதினமும் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அவர் அவருக்குள் ஜீவன் இருந்தது. இன்னொரு விதத்திலே சொன்னால் அவர் வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தை மனுஷருக்கு எப்படி இருக்கிறதாம்? ஒளியாக இருக்கிறது. ஆமென். அதே வசனத்தை நாங்கள் எங்கே வாசிக்கலாம்? சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஆம் அதிகாரம் நூற்றி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆகவே அவருடைய வார்த்தை ஒளியாக இருக்கிறது. ஆமென். அப்ப எங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய வாழ் வார்த்தை ஒளியாக இருக்கிறது. எல்லா இருளையும் நீக்குகிற ஒளியாக இருக்கிறது. ஆமென். அப்ப எங்களுடைய வாழ்க்கையிலே இருள் இருக்குமானால் வார்த்தையை நமக்குள்ளே கொண்டு வரும் பொழுது அந்த இருள் நம்மை விட்டு ஓடி போகிறது. அது எப்பேற்பட்ட இருளாகவும் இருக்கலாம், சுவையினமாய் இருக்கலாம், பில்லி சூனிய கட்டுக்களா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், துன்பமா இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையை எழுந்து பிரகாசிக்க முடியாதபடிக்கு தடைகளா இருக்கலாம், தாமதங்களா இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் இந்த வார்த்தையாகிய ஒளி நிர்மூலமாக்குகிறது. ஆமென். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. தேவனுடைய வார்த்தை என்ன செய்கிறது? இருளிலே பிரகாசிக்கிறது, இருளை நிர்மூலமாக்குகிறது, இருளை அகற்றி போடுகிறது. ஆமென். இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இருளுக்கு எந்த வல்லமையும் இல்லை, பிசாசுக்கு எந்த வல்லமையும் இல்லை. இவைகளில் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. பிசாசுக்கு தேவனுடைய வார்த்தையை மேற்கொள்ளுகிற வல்லமை இல்லை. ஆகவே அதை புரிந்து நாம் தேவனுடைய வார்த்தையை எமக்குள்ளே கொண்டு வந்து அதை வாசித்து அதை விசுவாசித்து அதை அறிக்கை பண்ணினால் இருள் நம்மை தொட முடியாது, நம்முடைய பிள்ளைகளை தொட முடியாது, நம்முடைய எதிர்காலத்தை தொட முடியாது. ஆமென். தேவனுடைய அழைப்பை மாற்ற முடியாது. ஆமென். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் கவனியுங்கள். யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும், அவன் யாராயிருந்தாலும் சரி, எவனாயிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பேக்ரவுண்ட்ல கிரியை நடப்பிக்கிறவனாய், முன்னாடி தவறான கிரிபை கிரியைகள் நடப்பிக்கிறவனாய் இருந்தாலும் சரி, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் எப்பேற்பட்ட பிசாசு பிடித்தவனாய் இருந்தாலும் சரி, எத்தனையோ ஆயிரக்கணக்கான லேகியோன் பிசாசு பிடித்தவனாய் இருந்தாலும் சரி, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்ப கவனியுங்கள், நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணும்படி தேவன் வந்திருக்கிறாரே ஒழிய நம்மை இருளிலே வைப்பது தேவ சித்தம் அல்ல. இருளில் இருந்து நம்மை விடுதலை ஆக்குறது மாத்திரமல்ல, நம்மை பிரகாசிப்பிக்கிற ஒளி. அல்லேலூயா. அப்ப மிகவும் முக்கியம். அப்ப ஆர்டினரி வாழ்க்கை அல்ல, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி வாழ்க்கையை தேவன் கொடுத்திருக்கிறார். மகிமையான மேன்மையான வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் அவன் அப்படியே வாழ்வதற்காக அல்ல, அதே வேதனை, அதே துன்பம், அதே போராட்டம், அதே பிரச்சனை, அதே தடைகள், அதே தாமதங்களோடு போராடும்படி அல்ல. உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற, எழுந்து பிரகாசிப்பிக்க பண்ணுகிற, உன்னதங்களிலே உட்கார பண்ணுகிற, நம்மை தலையாக்குகிற, வாலாக்காமல் நீ தலையாவாய், கீழாகாமல் நீ மேலாவாய், அப்படி நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி, ஆமென், நமக்குள்ளே வந்திருக்கிறது. அப்ப எவ்வளவுக்கு இவைகள் நம்மை வந்து விட்டது, என்னை மேற்கொண்டு விட்டது, என்னோடுதான் தேவ ஒளி இருக்கிறது, ஒளியாகிய தேவன் என்னோடு இருக்கிறார், வார்த்தையாகிய தேவன் வார்த்தை மூலமாய் என்னோடு இருக்கிறபடினால் நான் பிரகாசிக்கிறவன், நான் எழுந்து பிரகாசிக்கிறவன். ஏனென்றால் அவருடைய ஒளி வந்தது. எழுந்து பிரகாசி. எசாயா அறுபதாம் அதிகாரம் முதலாம் வசனம். எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. ஆமென். ஆகவே எழுந்து பிரகாசிக்கும்படிதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறாரே அல்லாமல் வேதனை, துன்பம், கவலை, கண்ணீரோடு இருக்க வைக்கும்படி அல்லது இருக்கும்படி அவர் அனுமதிக்கிற தேவனும் அல்ல, அதை அனுமதித்த தேவனும் அவர் அல்ல. ஆமென். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம், வசனம் ஆவியாக இருக்கிறது, வசனம் ஒளியாக இருக்கிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது. மாமிசமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. ஆமென். அப்ப வசனம் ஆவியாக இருக்கிறது, வல்லமை உள்ளதாய் இருக்கிறது, ஜீவன் உள்ளதாய் இருக்கிறது. ஆமென். ஆகவேதான் வசனத்தை சாதாரணமாய் எடுத்துக்கொள்ள கூடாது. தேவ வசனத்தை சாதாரணமாய் எடுத்துக்கொள்ள கூடாது.
அது தேவனாய் இருக்கிறது. அப்ப மிகவும் அந்த வார்த்தையை பார்த்து மதிக்கிறவர்களாய், நடுங்கிறவர்களாய், அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறவர்களாய், விசுவாசிக்கிறவர்களாய், அதை அதை அப்ளை பண்ணுகிறவர்களாய் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் வார்த்தையிலே வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு, ஒளி உண்டு. எல்லாவற்றையும் மாற்றுகிற வல்லமை, உயிர்ப்பிக்கிற வல்லமை, புதுப்பிக்கிற வல்லமை, குணமாக்குற வல்லமை, விடுதலையாக்குற வல்லமை வார்த்தைக்குண்டு. இன்றைக்கு அங்கே இங்கே என்று ஓடுகிறோம், அலைகிறோம். அந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட், இந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட், காலம இந்த டேப்லெட் சாப்பிடணும், அந்த டேப்லெட் சாப்பிடணும் என்று சொல்லி பலவிதமான டேப்லெட் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வார்த்தையை நமக்குள்ளே கொண்டு வந்தால் நமக்கு டேப்லெட்டே தேவையில்லை. ஆமேன். ஏனென்றால் இது ஒளியாக இருக்கிறது. நம்முடைய சரீரத்தில் இருக்கிற சகல இருளையும் நிர்மூலமாக்குகிற வல்லமை உடையதாயிருக்கிறது. ஆமேன். கவனியுங்கள், இந்த வார்த்தைகள் எப்படியாய் நமக்குள்ளே கிரிகை செய்கிறது. அவருடைய நாமத்தின் மேல், யோவான் முதலாம் அதிகாரம், அதே முதலாம் அதிகாரத்திலே நான் வாசித்துக் கொண்டு வருகிறேன். முதலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலிருந்து பதினாலாம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பார் அல்ல, கொடுத்தார். அப்ப தேவனுடைய வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு, இன்னொரு விதத்திலே சொன்னால் கிறிஸ்து வார்த்தையாகிய கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் வார்த்தையாக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். அதிகாரம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாயிற்று. பிள்ளைகள் என்கின்ற அதிகாரம், நாங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது பிள்ளைகள் என்ற அதிகாரம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாயிற்று. என்றோ ஒரு நாள் பிள்ளைகள் ஆவோம் அல்ல, அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார், கொடுக்கப்பட்டாயிற்று. அவர்கள் இரத்தத்தினாலாவது மாமிச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். எந்த நிமிஷம் நாங்கள் தேவனை ஏற்றுக்கொண்டோமோ அந்த நிமிஷமே தேவனுடைய வார்த்தையினால் தேவனால் நாங்கள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம். டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்வான்னு சொன்னா, என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, ஆஹ் உங்களுடைய அப்பாக்கு இந்த வியாதி இருந்திருக்கும், உங்களோட அம்மாக்கு அந்த வியாதி இருந்திருக்கும், உங்களோட அப்பா அப்பாக்கு அந்த வியாதி இருந்திருக்கும், அதனாலதான் உங்களுக்கும் இருக்குது என்று சொல்வார். ஆனால் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் தேவனால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம். வார்த்தையினால், கரை திரை அற்ற வார்த்தையினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம், புதிதாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். ஆகவே பழைய பலவீனங்களுக்கு நமக்கும் சொந் எந்த சம்பந்தமும் இல்லை. என்றைக்கு நாங்கள் பிறப்பிக்கப்பட்டோமோ பழைய வாழ்க்கைக்கும் பழைய சுபாவத்துக்கும் பழைய பரம்பரை சாபங்களுக்கும் தரித்திரங்களுக்கும் ஆஹ் பற்றாக்குறைகளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் தேவனால் பிறப்பார்கள் அல்ல, பிறந்தவர்கள். கவனிங்கள், பிறந்தவர்கள், பிறப்பார்கள் அல்ல, பிறந்தவர்கள். இந்த வார்த்தை மாமிசமாகி, கவனிங்கள், அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். வாசம் பண்ணுவார் அல்ல, வாசம் பண்ணுகிறார், வாசம் பண்ணினார் என்று பழைய, அதாவது இறந்த காலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஏற்கனவே இது செய்து முடித்தாயிற்று, இன்றும் நம்மோடு வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய். அப்ப கவனிங்கள், சத்தியம் நமக்குள்ளே கிரிகை செய்ய வேண்டும். சத்தியத்தை அறிகிற அறிவினால் நாங்கள் நிறைந்திருக்க வேண்டும். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆமென். தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆகவே என்னுடைய சரீரம் புதுப்பிக்கப்பட்டாயிற்று. என்னுடைய சரீரம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறது. ஆமென். அவருடைய மகிமை என்னுடைய சரீரத்தை மேற்கொண்டிருக்கிறது. ஆகவே என்னுடைய சரீரத்திலே நோய் இல்லை, வீக்னஸ் இல்லை, குறைவுகள் இல்லை என்று நான் தியானிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆமென். மிக மிக அவசியம். அவருடைய மகிமையை கண்டோம். ஆமென். விசுவாசிக்கும் பொழுது அவருடைய மகிமையை காண முடியும். எங்களுடைய சரீரத்திலே உணர முடியும். வெளியரங்கமாய் கிரிகை செய்கிறதை நாங்கள் ஜெபிக்கும் பொழுது வெளியரங்கமாய் கிரிகை செய்கிறதையும் எங்களால் பார்க்க முடியும். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறான குமாருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஆமென். அப்ப இயேசுனுடைய கிரிகைகளை இன்றைக்கு நம்மால் காண முடியும். பிதாவினால் செய்யப்பட்ட பிதாவினால் இயேசு மூலமாய் செய்யப்படுகிற சகல கிரியைகளும் இன்றைக்கு நம்மால் பார்க்க முடியும், காண முடியும், கிரியை நடப்பிக்க முடியும். எப்பொழுதென்றால் இந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது. ஆமென். அவர் நம்மை பிள்ளைகள் ஆக்கினார், நமக்கு சகல அதிகாரங்களையும் கொடுத்து விட்டார். அவர் நமக்குள்ளே ஜீவிக்கிறார். அவரால் நாங்கள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனால் நாங்கள் பிறந்திருக்கிறோம். கரை திரையற்ற அவருடைய வார்த்தையினால் நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார், பிறப்பித்திருக்கிறார். ஆமென். இந்த சிந்தை உடையவர்களாய் நாங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாய் சத்துருவினால் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியாது. மாறாக சத்துருவின் கிரியைகள் நிர்மூலமாக்கப்படும். ஒளி வரும் பொழுது இருள் பற்றி கொள்ள முடியாது, இருக்க முடியாது. அது வெளியேறியே ஆக வேண்டும். விடுதலை உண்டாகியே ஆக வேண்டும். ஆமென். யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிக்கிறேன், கவனிங்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வார்த்தையை கை கொள்ளுவான். அப்ப அன்பு கூறுவேன் அதிகம் அதிகமாய் என்று பாடுவதை பார்க்கிலும் பிராக்டிஸ் பண்ணுவது மிகவும் அவசியம். இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வார்த்தையை கை கொள்ளுவான் என்றால் விசுவாசிப்பான். ஆதாம் ஏவாள் உண்மையிலேயே தேவனை நேசித்திருந்தால் அந்த தேவ வார்த்தையின்படிதான் நடந்திருப்பார்களே அல்லாமல் சத்துருவு சொல்லுகிற வார்த்தையின்படி நடந்திருக்க மாட்டார். ஆனால் இங்கே பார்க்கிறோம், அன்பா இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அவருடைய வார்த்தையின் வார்த்தையை விசுவாசிக்காவிட்டால் உண்மையாய் நாங்கள் அவரை நேசிக்கவில்லை. உண்மையா நாங்கள் நேசிப்போமானால் நிச்சயமாய் அவருடைய வார்த்தையை நம்புவோம். ஆமென். என்னில் என் பிதா அன்பா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். ஆமென். சாரி, அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். அப்ப கவனியுங்கள், தேவ வசனத்தை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய அன்பை உணர்கிறோம். ஆமென். நாங்கள் அவனிடத்தில் வந்து, நாங்கள், அப்ப யாரை குறித்து பேசுகிறார்? பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். அல்லேலூயா. இன்றைக்கு அநேக வேளைகளிலே வார்த்தைகள், அதாவது நெகட்டிவ் வார்த்தைகளையே நாங்கள் பேசுகிறோம் அநேக வேளைகளிலே. ஆஹ் ஆனால் நாங்கள் விசுவாசிக்கிறோம் தேவன் எங்களோடு இருக்கிறார் என்று.
தேவன் எங்களோடு இருக்கிறார் என்று விசுவாசிப்பது நல்லது. அதே சமயம் அந்த நன்மையான வார்த்தையை, ஜீவனை கொடுக்கிற வார்த்தையை, ஜீவனை உருவாக்குற வார்த்தையை பேச வேண்டும். எந்த விதத்திலும் நெகட்டிவ் வேர்ட் பேசக்கூடாது, தவறான வார்த்தை பேசக்கூடாது. ஜீவனை உண்டாக்குற வார்த்தை மாத்திரம்தான் நாங்கள் பேச வேண்டும். ஏனென்றால் நம் நாவின் அதிகாரத்தில் வல்லமை உண்டு. நேற்றைய நாளிலே பார்த்தோம், நாங்கள் வீணான வார்த்தைகள் பேசக்கூடாது. மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு பேசக்கூடாது. நாங்கள் தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் பேசும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம், தேவனால் பிறப்பிக்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். ஆகவே நாங்கள் சொல்யூஷனை பேச வேண்டுமே அல்லாமல் நாங்கள் பிரச்சனையை பேசக்கூடாது. ஆமென். ஏனெனில் அன்பா இராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். அப்ப தேவனில் அன்பா இராதவன் தான் அவருடைய வார்த்தையை கைக்கொள்ள மாட்டான். ஆனால் தேவனை உண்மையாய் நேசிக்கிறவன் நிச்சயமாய் அவருடைய வார்த்தையை கடைபிடிப்பான். அதற்கு விரோதமாய் கிரிகை செய்ய மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவுடையதாயிருக்கிறது. அப்ப கவனியுங்கள், மிகவும் முக்கியம். இந்த வார்த்தைகள் பிதாவுடைய வார்த்தைகள், தேவனாய் இருக்கிற வார்த்தைகள், தேவனாய் கிரியை செய்கிற வார்த்தைகள், உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள். நான் உங்களுடனே தங்கி இருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் கவனியுங்கள். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் என்று சொன்னால் நம்மை தேற்றுகிறவர், வசனத்தை நமக்கு சரியான வசனத்தை நமக்கு காண்பித்து கொடுக்கிறவர், நம்மை என்கரேஜ் பண்ணுகிறவர், நம்மை குற்றப்படுத்துகிறவர் அல்ல. எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா தேற்றவாளன் என்று சொல்லிட்டு நம்மை குற்றப்படுத்துகிறவர்கள் தேற்றவாளர்கள் அல்ல. ஜோபினுடைய நண்பர்கள் தேற்ற வருகிறோம், ஆற்ற வருகிறோம் என்று சொல்லி அவர்கள் யோபுவை குற்றப்படுத்தினார்கள். அதனால் தேவன் சொன்னார், அவர்கள் பாவம் செய்தார்கள், அவர்களுடைய வாயினால் பாவம் செய்தார்கள். அப்ப குற்றப்படுத்தும்படி தேவன் நம்மை அழைக்காமல், பரிசுத்த ஆவியானவர் நம்மத்திலே செயல்படாமல் தேற்றுகிறவராய், பயப்படாதே, கலங்காதே, தேவன் நன்மை செய்கிறவர், உனக்காக யாவற்றையும் செய்து முடித்தவர், ஒரே பலியினால் எல்லாவற்றையும் பூரணப்படுத்தினவர் என்று சொல்லி என்ன செய்வாராம்? தேற்றிரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து. அப்ப தேற்றுகிற வார்த்தையினால் நமக்கு போதித்து தாம் தான் உங்களுக்கு சொன்ன, நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். ஹல்லேலூயா. அவருடைய வேலை என்ன? இங்கே பார், இயேசு இப்படி சொல்லி இருக்கிறார். அங்கே பார், இயேசு இப்படி சொல்லி இருக்கிறார். இங்கே பார், இயேசு உனக்கு ஜீவனாயிருக்கிறார். அங்கே பார், இயேசு உன்னை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார் என்று என்ன செய்கிறவராயிருக்கிறார்? எங்களுக்கு நினைப்பூட்டுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகள் நமக்கு என்னத்தை தருகிறதாம்? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த வார்த்தையாகிய சமாதானம், வார்த்தையின் மூலமாய் வருகிற சமாதானம், அவர் செய்து முடித்ததை நாங்கள் வார்த்தையின் மூலமாய் அறிந்து விசுவாசிக்கும் பொழுது நமக்குள்ள என்ன வருகிறது? சமாதானம் வருகிறது. பிதா செய்து முடித்தார் என்ற சமாதானம் இயேசுவுக்குள் இருந்தது. இப்பொழுது மிச்ச காரியங்களை, நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை இயேசு நமக்காக செய்து முடித்து என்ன செய்திருக்கிறார்? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணி இருக்கிறார். மாத்திரமல்ல, பிதாவோடு கூட நம்மை சமாதானப்படுத்தி இருக்கிறார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அப்ப பிதாவுக்கும் எனக்கும் எப்படி உறவு இருக்கிறதோ, எப்படி அவருக்கும் எனக்கும் இடையில சமாதானம் இருக்கிறதோ, அந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அதனால் தான் நாங்கள் இப்பொழுது பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப ஒப்புரவாக்கப்பட்டோம் என்று நாங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாய் நமக்குள்ளே சமாதானமும் சந்தோஷமும் அளவில்லாமல் இருக்க வேண்டும். ஆமென். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும். ஆமென். சமாதானம் இருந்தால் எங்களுடைய இருதயம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. சமாதானம் நமக்குள்ளே இருக்குமானால் பயப்படாமலும் இருப்பதால். இயேசு ஒரு வார்த்தையை நம்ம மேல் கூறுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமல் பயப்படாமல் இருப்பதால். அல்லேலூயா. ஆகவே எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். உலகத்திலே அது நடக்கிறது, இது நடக்கிறது, அங்கே யுத்தம் வரப்போகிறது என்று கவலைப்படாமல், கலங்காமல், பயப்படாமல் தேவன் ஒரே பலியினால் பரிபூரணமாக்கினார். ஆகவே பரிபூரணம் மேற்கொள்ளுவதாக என்னை, சபையை, உலகத்தை பரிபூரணம் மேற்கொள்ளட்டும் என்று விசுவாசிப்போம். நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை காண்போம். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரே பலியினால் எங்கள் எல்லாரையும், எங்களுடைய எதிர்காலங்களை, பிள்ளைகளை, தேசத்தை நீர் பூரணமாக்கினீர். ஆகவே அந்த பூரணம் மேற்கொள்ளுவதால் அதற்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துருடைய எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போவதால், இல்லாமல் போவதால் உம்முடைய சமாதானம் மேற்கொள்ளட்டும், உம்முடைய ராஜ்யம் மேற்கொள்ளட்டும். உம்மை அறிகிற அறிவினால் பூமி நிறைந்திருப்பதால் தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூர். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து முடித்தார், அது உன்னை மேற்கொள்ளுவதாக. சலோம் இயேசுவின் இணையற்ற நாமத்தினால். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமீன், ஆமீன். கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து வந்து விதைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த ஆசீர்வாதத்தை வழிநடத்துவாராக. கர்த்தரை சித்தமான நாளைய நாளை திரும்பமாக சந்திப்போம் பாஸ்டர். அதுவரையும் தேவசமாத கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உலகத்தில் உள்ள எந்த ஒளியையும் பிரகாசிக்க பண்ணுகிற அந்த ஒளியாகிய கர்த்தர், ஆமேன். அவர் எங்களிலே வாசம் பண்ணுவதால் நாங்களும் வெளிச்சமாக இருக்கிறோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரத்திலே வார்த்தைகளை ஒப்புவிப்போம். கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் சார்பிலும், மறு ஒலிபரப்பிலே கேட்கப் போகின்ற ஒருவர் சார்பிலும், யூடியூப் கூட, ஃபேஸ்புக் கூட, ட்விட்டர் கூட பார்க்க போகின்ற கேட்க போகின்ற ஒருவர் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம் பாஸ்டர். அந்த வார்த்தைகள் பல்நூறு மடங்காக கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம் pastor. God bless you. Amen.
Amen. We are blessed.
ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து பிரைம் மினிஸ்டர் சார்பாக கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தைகள் எடுத்து வந்து விதைத்தார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் கூடாக உங்களுடன் பேசியிருப்பார் என விசுவாசிக்கிறோம். வார்த்தைகளை நாங்கள் கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். அவர் பல்நூறு மடங்காக ஆசீர்வதித்து பல்கி பெருக பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன்.